வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 224, second trial number 743. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 18/12/2023. இன்றைக்கி result 648 063. ஓகேங்களா? சைபர் 63க்கு நம்ம ஆல் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் இறங்கியே தீரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஆல் போர்டில் சைபர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 06 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி 063 ரிசல்ட்டுக்கு 06 ஏபி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா 063 தான் result. நம்ம சைபர் வந்து டார்கெட் பண்ணியிருந்தோம். எங்கே பண்ணியிருந்தோம்னா பி போர்டில் வந்து டார்கெட் பண்ணியிருந்தோம். 15 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. அதனால் பி போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சைபர் டார்கெட் பண்ணேன். ஆனால் அது போனது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. ஓகேங்களா? அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 25 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. சி போர்டில் பெண்டிங்லேயே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 063 ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 063 இன்றைக்கி result. நம்ம மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா 02 04 20 40 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து மிஸ் ஆகிடுச்சு. சைபர் கூட வந்து ரெண்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் நம்ம மேட்ச் பண்ணோம். அது நமக்கு செட் ஆகலை. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சியில் 06 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் நம்ம அழகாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி 063 ரிசல்ட்டுக்கு ஏபி வந்து 06 வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஒரு செட்டு மட்டும் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஆல் board நம்ம கொடுத்துருந்தோம். ஃபார்முலா ஆல் போர்டில் சைபரும் அதோட பவர் 5ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைபரு கொஞ்சம் அதிகமாகவே கொஞ்சம் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? 5ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் நம்பர் 2 நாளாக வந்துச்சு. மூணாம் நாள் வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருந்தோம். ஒருவேளை 5 மிஸ் ஆனால் சைபர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த சைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் நம்பராக தான் நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? மிஸ் ஆகிடக்கூடாது, பவரில் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பராக வந்தே தீரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு சைபர் நமக்கு சூப்பராக வந்து ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 063 ரிசல்ட்டுக்கு சைபர் நமக்கு பி போர்ட்லேயே நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இதில் வந்து சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பிசியில் அதிகமாக மேட்ச் பண்ணோம், ஏ போர்டில் மேட்ச் பண்ணோம். ஆனால் நமக்கு 2 நம்பர் மேட்ச் ஆகுறதுனால நமக்கு செட் ஆகலை. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் 63 ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து சைபரையும் ஆறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் தான் நமக்கு வந்து மேட்ச் ஆகிருக்கணும். நம்ம வந்து பிசியில் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? 60 சைபர் 6ங்கிற மாதிரி நம்ம வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு 6ஆம் நம்பர் வந்தால் இப்படி தான் வருங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். அது ஏபியில் போயிடுச்சு. ஆனால் சைபர் 63 வந்திருக்கு. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 63 இன்றைக்கி நம்ம கொடுத்தது 60. சைபர் வந்து நம்ம மாற்றி கொடுத்துட்டோம். ஸோ அதெல்லாம் இன்றைக்கி பிசி வந்து மேட்ச் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 19/12/2023 Sri Sakthi 394 ட்ராவுக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த ஆளுங்கிற பட்டன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன் அப்படின்னா, இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வச்சிங்க அப்படின்னா நம்ம எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. அதனால் முழுசாக பார்த்து யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெற்றுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 2 வந்து 30 நாள், 3 வந்து 31 நாள், 8 வந்து 12 நாட்கள் ஆகுது. ஸோ ஏ போர்டில் நம்ம கணக்கு பிரகாரம் ஒரு 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது, 2ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பி போர்டில் 2 வந்து 19 நாள், 3 வந்து 18 நாள், 9 வந்து 13 நாள், சைபர் வந்து 16 நாள், 7 வந்து 12 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 9 நம்பர் அப்படி மிஸ் ஆச்சுன்னா 7ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சி போர்டில் 4 வந்து 42 நாள், 8 வந்து 46 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு மட்டுமே நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம். ஓகேங்களா? பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் பார்க்கும்பொழுது ஏ போர்டில் 2 அல்லது 8, பி போர்டில் 9 அல்லது 7, சி போர்டில் 2, சி போர்டில் 8 மட்டுமே. ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 98, 97, 92, 89, 87, 82, 79, 78, 72, 29, 28, 27, 74, 47 அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இங்கே மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு 4 செட்டு எடுத்து இங்கே வச்சுருக்கேன். ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். இது நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. நமக்கு ஒரு நம்பர் மேட்ச் ஆயிருது, இன்னொரு நம்பர் மேட்ச் ஆகாமல் தான் நமக்கு தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் வரும்னு நம்புகிறேன். 97 79 92 29 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த 4 செட்டில் ஒரு செட்டு பாஸ் ஆகலாம் அல்லது 2 செட்டு கூட பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறது என்னோடய கணிப்பு. உங்கள் கணக்கில் இதே மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் இந்த டார்கெட் நீங்கள் டச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா 9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து பெரிய நம்பர் தான் வரும். இப்போ கேமில் இன்றைக்கான கேமில் வரப்போகிறது பெரிய எண்கள் தான் வரும். 9 8 7 6 அந்த மாதிரி பெரிய எண்கள் தான் வரும். அதனால் நான் 9ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபார்முலாவில் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் பெரிய எண்கள் தான். ஓகேங்களா? ஸோ அதனால தான் அதுக்கு வந்து நான் வாய்ப்பு கொடுத்துருக்குறேன். ஸோ 9 8 நம்ம கணக்கில் எப்படி எடுத்தாலும் எல்லா இடத்துலையுமே 9 8 9 8ன்னு மாற்றி மாற்றி வருது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா வந்துச்சுன்னா இந்த 2 நம்பருமே வரணும், நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அல்லது ஒரு நம்பராவது வரலாம் அப்படிங்கிறது என்னோடய கணிப்பு. ஸோ இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஃபார்முலாவில் அதிகமாக வந்ததுனால இந்த ஆல் போர்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொண்டு வந்துருக்கிறோம். உங்கள் கணக்குலேயே 9ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இருக்குதா அப்படின்னு முதல்ல செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. உங்களுக்கும் இதே மாதிரி 9ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்துட்டுனா எப்பயுமே நம்ம வந்து ஆல் போர்டில் தான் பவர் கொடுப்போம். இன்றைக்கி வந்து பிசியில் பவர் கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து 5 0 கொடுத்துருந்தோம், 0 வின்னிங். முந்தானத்தும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிசியில் பவர் கொடுத்துருக்குறோம். ஏன்னா பிசியில் தான் அந்த 2 நம்பரில் வர மாதிரி நம்ம கணக்கில் காட்டுது. 7 அதோட பவர் 2. ஓகேங்களா? 2 வரலாம் அல்லது 7 வரலாம், 7 வரலாம் அல்லது 2 வரலாம். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், 2ஆம் நம்பர் பேட்டர்ன் பிரகாரம் இறங்கணும். அது மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் மிஸ் பண்ணாமல் கொண்டு வந்துருக்கிறேன். என்னோடய உழைப்பு வந்து கண்டிப்பாக வீண் போகாது அப்படின்னு நம்பிக்கையில் 2ஆம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கிறேன். ஒருவேளை 2 மிஸ் ஆச்சுன்னா 7 வந்துடும் அப்படின்னு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே ட்ரை பண்ணுறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் 7ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் நான் செட் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது உங்கள் கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula 3 digit இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துடலாம். 298, 289, 879, 829, 897, 987, 978, 928, 892, 982, 972, 927, 874, 847 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் பாஸ் ஆகலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னா பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.